ముందర కొంచెం.
விஜய் கபடி எல்லாரும் உட்காந்து கீழே கொண்டு கீழே கொண்டு பாருங்க. லைன் நம்பர் கோட பேக்ல இருந்து ஃபுல்லா கிராஸ் பண்ண மட்டும் இருக்கணும்.
எங்களது அழைப்பினை ஏற்று வருகை தந்திருக்கும் திருநெல்வேலி மாவட்டம் தச்சநல்லூர் அணியினரை வருக வருக என ரமண மகரிஷி கபாடி குழு சார்பாக அன்புடன் வரவேற்கின்றோம். தச்சநல்லூர் கபாடி குழு தலைவர் அவர்களுக்கு ரமண மகரிஷி கபாடி குழு சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
தேர் ஏழாவது தேர்.
2 வெற்றி புள்ளிகள் ஏரல் அணியினருக்கு.
சர்ரா இப்படி தெரியும்.
கண்ணாடி புத்தூரை சேர்ந்த அண்ணன் முருகேசன் அவர்களுக்கு ரமண மகரிஷி கபாடி குழு சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
கேமரா ஸ்டார்ட் பண்ணி சார்.
ஏய் இல்லை சேசரா சரி
முகேஷரா
மூளை புல்லு நிச்சுக்காங்க போமா. கமிட்டி ஏந்தி தான் உண்டாலும் தெரியல. கமிட்டின்னு பொறுப்பேற்று போவாத.
வந்திருக்கும் அணிகள் தங்கள் அணியின் பெயரை பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். செல்வ கணேஷ் ஸ்கோர்.
2-4.
நிலக்கோட்டை 4 வெற்றி புள்ளிகளும் ஏரல் 2 வெற்றி புள்ளிகளை பெற்று சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
நம்பர் 5 வெளியில, நம்பர் 5 வெளியில.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே செம்பருத்தி கபடி குழு பெருமாள் புதூர் பி அணி வீரர்களும் அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய சின்னப்பன்பட்டி ஏ அணி வீரர்களும் தங்கள் அணி வீரர்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதுவே உங்களுக்கு முதற்கட்ட அழைப்பு.
ரைடர் அவுட் கட்டிக்கிட்ட லாபி.
பார்த்து பார்த்து கையில பிடிச்சாதீங்கப்பா.
ஃபுல்லு ஸ்ட்ராங் ஏது அமக்கத்துல ஏற்கனவே ஏழு வச்சு.
நடந்து கொண்டிருக்கும் போட்டியில் நிலக்கோட்டை 7 வெற்றி புள்ளிகளும் ஏரல் 2 வெற்றி புள்ளிகளும் பெற்று சிறப்பாக தங்களுடைய திறமையை வெளிக்க.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே செம்பருத்தி கபாடி குழு பெருமாள் புதூர் பி அணி வீரர்களும் அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய சின்னமூப்பன்பட்டி ஏ தங்கள் அணி வீரர்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஊர் முக்கியஸ்தர்கள் அண்ணன் கோட்டமுத்து மாமா பி செல்லையா, அண்ணன் சி மணி, அண்ணன் கே ஜெகநாதன் அவர்கள் எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு அழைக்கப்படுவார்கள். விழா கமிட்டியாளர்கள் அண்ணன் முத்தையா மாமா பி சேகர், அண்ணன் டி விக்னேஷ், அண்ணன் கே முருகன் அவர்கள் எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு அழைக்கப்படுகிறார்கள். 2 வெற்றி புள்ளிகள் நிலவை அணியினருக்கு. அளவு 5 வெற்றி புள்ளிகள். 2 + 3 பாயிண்ட் மொத்தம் 5 வெற்றி புள்ளிகள் நிலவை அணியினருக்கு.
பாயிண்ட் சொல்லு ப்ரோ. பாயிண்ட் என்னடா ப்ரோ? பாயிண்ட் என்ன?
2 13.
நிலக்கோட்டை 12, ஏரல் 2.
13.
நிலக்கோட்டை.
நடந்து கொண்டிருக்கும் போட்டியில் நிலவை 13 வெற்றி புள்ளிகளும் ஏரல் 2 வெற்றி புள்ளிகள். கமிட்டி முக்கியஸ்தர்கள் சேர் ரெடி பண்ணி கொடுங்கப்பா.
பாயிண்ட் மொத்தம் அழிச்சு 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 அதான் ரெண்டு.
சேனல் ஆரம்பிச்சிருந்தாலே ஃபர்ஸ்ட் லைவ்.
ஹலோ, பகவான் ஸ்ரீ ரமண மகர்ஷி கபடி குழு அணி வீரர்கள் அனைவரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
5 second, 4, 3, bonus point.
Karthik வல்லரசு அணி வீரர்கள் தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். கார்த்திக் வல்லரசு.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே செம்பருத்தி கபடி குழு பெருமாள் புதூர் பி அணி வீரர்களும் சின்னகோப்பன்பட்டி ஏ தங்கள் அணி வீரர்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அடுத்தடுத்து வந்து இறங்கிருக்கேன். டைம்
ரைட்.
இந்த நீங்க இப்ப கழட்டி ஸ்ப்ரே அடிங்க.
ஹலோ.
சொல்லுவா.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே
மொத்தம் ஒன்னுல கூட ஒரு பைத்த.
பெருமாள் புதூர் பி சின்னகுப்பன்பட்டி ஏ. இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே அது விரைவாக ஆடுகளத்தை நோக்கி வருமாறு உங்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
వచ్చేస్తారు మొత్తం చూస్తారు. నా వద్ద
நிலக்கோட்டை டைம் அவுட்.
వద్దువా బెంచ్లో
இந்த கம்பை அமுக்காதீங்க, உங்க பவர் எல்லாம் அதுல போயிட்டு எல்லாத்தையும் உடச்சு போடுங்க.
సెలవు.
நான் ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல 3 ரவுண்ட் மேட்ச் கூட முடியல.
అதான் ఇరుగులు మాకు తెలుసు. నిన్న మొన్న ఇరుంటే వాళ్ళ పెట్టే మరి గాలి పైకి ఎక్కి నిలుస్తా.
ஏன்னா எல்லாரும் 1க்கு 2க்கு எல்லாம் ஆத்துக்குள்ள போயிருங்க. கோயில்ல எதுவும் அசுத்தம் பண்ணாதீங்க. அங்க ஆத்துக்குள்ள தண்ணி கிடக்கு, எல்லாம் நீட்டா போயிட்டு வாங்க. குளிக்கணும்னா அங்க தொட்டி இருக்கு ஆத்துல.
5 seconds. 4, 3, 2.
இரு அணிகளின் கவனத்திற்கு கடைசி 5 நிமிடங்கள். வந்திருக்கும் அணிகள் தங்கள் அணியின் பெயரை பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏரல் 3 புள்ளிகளையும் நிலவை 16 புள்ளிகளை பெற்று வெகு சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
ஆட்டத்தின் கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடங்கள் ஆட்டம்.
5 seconds.
மலர் போனஸ் பேசி.
4, 3,
Third raid. Nilavai third raid.
அண்ணே சிறிய மாற்றம் அடுத்து.
Third right.
சிறிய மாற்றம் அடுத்து வந்து அருங்கூர் ஏ சமயநல்லூர் பி. ஏமாந்து கடையில் இருக்குண்ணே. அருங்கூர் ஏ சமயநல்லூர் பி.
அருமுறியே
ஏன்னா நீங்க அடுத்தடுத்து ஏமா வந்தால் தான் நாங்கள் டைமிங் கொடுக்க முடியும். இல்லைன்னா எங்களுக்கே மேட்சை க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க, பார்த்துக்கோங்க. மேட்ச் நடத்துறது எவ்வளோ கஷ்டம்னு எல்லா ஊர்களுக்கும் தெரியும். லாஸ்ட்ல குழுக்கள் போட்டு கொடுக்குற மாதிரி ஆக்கிறாதீங்க. உங்களை நம்பி தான் நாங்கள் மேட்ச் வச்சிருக்கோம், பார்த்துக்கோங்க. லாஸ்ட் 3 மினிட் ஆஃப் ஆட்டத்தின் கடைசி 3 நிமிடங்கள். அடுத்ததாக அருங்கூர் ஏ சமயநல்லூர் பி.
ஸ்கோர் மட்டும் சொல்றேன். ஸ்கோர்
நிலக்கோட்டை 18, ஏரல் 3.
Nilavai 2 time out over.
Nilavai 18,
Eral 3.
Eral 3. சுபேலா
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே அருங்கூர் ஏ அணி வீரர்களும் சத்தியமூர்த்தி நகர் பி அணி வீரர்களும் தங்கள் அணி வீரர்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஃபர்ஸ்ட் வாட்டி 30 இரநூத்தம்பது.
அண்ணே எல்லா ஊரும் சரியாருங்க, எல்லாமே வந்து என்ட்ரி கேட்டுக்கிட்டீங்க. ஆனா ஆள் வரல ஆள் வரலன்னு சொல்லிடுவீங்க.
I not point read oh message.
இப்பவே சிறிய மாற்றம். இப்ப அறிவிக்கிற டீம் அவங்கவுங்க இறங்கிருங்க. வேற யாரும் இறங்கலன்னா டீம் கிராச் பண்ணிடுறோம், பாத்துக்கோங்க. நாங்க அனௌன்ஸ் பண்ணிட்டே இருப்போம், நீங்க இறங்கினா கிராச்.
Third right.
వస్తావా? వస్తావా? దాన్ని ఒంటిది పెట్టి పంపించామండి. మళ్ళీ వచ్చి తండ్రి.
சிறிய மாற்றம். அடுத்ததாக களம் இறங்க வேண்டிய அணி லட்சுமிபுரம் ஏ,
మళ్ళీ నువ్వు వచ్చి నువ్వు వచ్చినా కూడా మళ్ళీ అన్నావు.
ஏரல் டி.
పోతే
லட்சுமிபுரம் ஏ, ஏரல் டி. அண்ணே, இதுல இருந்து யாராச்சும் நீங்க ஆள் வரலன்னா டீம் கிராஸ் தான் பண்ணுவோம், சரிங்களா? கிராஸ் பண்ணிடுவோம். அப்புறம் சங்கடப்படாதீங்க எங்க மேல.
ఈ నా పెళ్ళందరి ఈ. హలో, వద్దు వరకు నాకు చెప్పేది వద్దు.
லட்சுமிபுரம் ஏ, ஏரல் டி.
இப்பொழுது நிலக்கோட்டை அணி வெற்றி பெற்றது.
அபிஷேக் ரெண்டு சேர போடுங்க.